இந்தாங்க அக்கா, மாத்திரை சாப்பிடுங்க.
இப்ப வேண்டாம் விசாலம், அப்புறமா சாப்பிடுறேன்.
என்னக்கா இது, நேரத்துக்கு மாத்திரை சாப்பிடலன்னா அப்புறம் உடம்பு எப்படிக்கா குணமாகும்?
எனக்கு ஒரே குழப்பமா இருக்கு. காயத்ரி வரட்டும், நான் சாப்பிடுறேன்.
அம்மா, நீங்க வீட்டுக்கு போய் ரெஸ்ட் எடுத்துட்டு பொறுமையா வாங்க.
இருக்கட்டும், மெதுவா போய்க்கிறேன். எல்லாரும் இங்க தானே இருக்கோம், ஒன்னா போலாம்.
ரஞ்சினி, நீ மட்டுமா வந்திருக்க? காயத்ரி வரல?
இப்ப வந்துருவோம்மா, ஏதோ வேலையா இருக்கான். நீங்க போங்க, நான் வந்துடுறேன்னு சொன்னா.
ஏங்க, நீங்களாவது காயத்ரியை கூட்டிட்டு வந்திருக்கலாம்ல. அப்படி என்ன வேலை இருக்கு அவளுக்கு அங்க?
நான் சொன்னேம்மா, அவ அவங்க அப்பா அம்மாவை பார்த்துட்டு வரேன்னு வீட்டுக்கு போயிருக்கிறா. அநேகமா இப்ப வந்துருவா.
அப்பா, நான் வந்துடுறேன்.
ம்,
அக்கா வெளியில இருக்கேன்.
அம்மா காயத்ரியை பார்க்காம பொட்டு தண்ணி கூட குடிக்க மாட்டாங்க போல இருக்கு.
அவங்களுக்கு ஏதோ பிரச்சனைன்னு அழுத்தமா மனசுல விழுந்துருச்சு. நம்ம சொல்லவும் முடியாம மறைக்கவும் முடியாம இப்ப என்ன பண்றது?
மாமா, நீங்களும் அத்தையும் போய் கூப்பிட்டீங்களே, என்ன சொன்னாங்க?
என் பொண்ணு போறேன்னு சொன்னா நான் தடுக்க மாட்டேன், ஆனா நான் போன்னு சொல்ல மாட்டேன்னு தணிகாச்சலம் ஒரே வார்த்தையில சொல்லிட்டாரு.
அந்த பொண்ணு தான் திமிரு பிடிச்சவனா, அந்த குடும்பத்துல எல்லாருமே திமிரு பிடிச்சவங்களா தான் இருப்பாங்க போல இருக்கு.
அப்பா, காயத்ரி பாத்தீங்களா? வரேன்னு சொன்னாளா?
பக்குவமா பேசி சொல்லிட்டு வந்திருக்கிறேம்மா. இதுக்கு மேல நான் வற்புறுத்த முடியாது. மனசுல இரக்கம் இருந்தா வருவா.
காயத்ரி வந்துட்டியாம்மா? வா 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 வாம்மா.
ம். என்ன வர சொன்னீங்களாமே?
4-5 நாளா யார் முகத்திலயும் சந்தோஷமே இல்லம்மா. நீயும் என்ன பார்க்க வரலையா? அதான் சின்ன குழப்பம் ஆயிடுச்சு. எனக்கு ஒண்ணு பார்த்து பேசணும் போல தோணுச்சுமா. கிருஷ்ண உனக்கு பிடிச்ச மாதிரி நடந்துக்கிறானா? அவனை உனக்கு பிடிச்சிருக்கா? எந்த பொண்ணு சொல்லுவா, நான் ஒருத்தி இத்தனை பேரை வச்சுக்கிட்டு கேக்குறேன் பாரு. என்னங்க, நான் ஒண்ணு சொல்லுவேன் கேப்பீங்களா?
சொல்லு பார்வதி.
காயத்ரி படிச்சவ, நாளும் தெரிஞ்சவ, அதனால வீட்டு பொறுப்ப காயத்ரி கிட்ட ஒப்படைக்கலான்னு நினைக்கிறேன். சரிதானே? என்னங்க, ஆபரேஷன் பண்ற அன்னைக்கு சாவி கொத்து உங்ககிட்ட கொடுத்தனே, அதை கொஞ்சம் கொடுங்க. இத்தனை வருஷமா இந்த வீட்டு நிர்வாக பொறுப்பை நான் சுமந்துட்டு இருந்தேன். எனக்கு அப்புறமா நியாயமா விசாலமோ இல்ல வீட்டு மூத்த மருமக சித்ராவோ தான் சுமக்கணும் இல்லையா? எனக்கு காயத்ரியை ரொம்ப பிடிச்சிருக்கு. அதனால நம்ம குடும்ப பொறுப்பை காயத்ரி கிட்ட ஒப்படைக்கிறேன். எனக்கு காயத்ரியை ரொம்ப பிடிச்சிருக்கு. அதனால நம்ம குடும்ப பொறுப்பை காயத்ரி கிட்ட ஒப்படைக்கிறேன்.
சாவி கொத்த கொடுத்து என் மனசை மாத்த பாக்குறீங்களா?
35 வருஷமா கட்டி காப்பாத்தின என் குடும்ப பொறுப்பதானமா உங்ககிட்ட ஒப்படைச்ச. நீ ஏதோ பேசுற.
எதுவுமே தெரியாத மாதிரி கேக்குறீங்க. நான் உங்க வீட்டை விட்டு போய் 5 நாள் ஆச்சு.
வீட்டை விட்டு போயிட்டியா?
ஆமா, படிக்காதவனை கட்டிக்கிட்டு குப்பை கொட்டணும்னு எனக்கு என்ன தலை எழுத்தா? உங்க புள்ள கூட வாழ்றதை விட பிறந்த வீட்டுக்கு திரும்ப போறதே பெஸ்ட்னு நான் முடிவு எடுத்துட்டேன். குடும்பமே ஒண்ணு சேர்ந்து என்னை ஏமாத்திட்டீங்க. இப்போ நீங்களும் ஒண்ணுமே தெரியாத மாதிரி நடிக்கிறீங்க.
நீ நீ நான் எதுக்குமா நடிக்கணும்?
நீங்க மட்டுமா? உங்க குடும்பத்துல எல்லாரும் தான் நடிக்கிறாங்க. பொய் சொல்லி என்ன கல்யாணம் பண்ணதும் இல்லாம மறுபடியும் மறுபடியும் என்னை ஏமாத்தணும்னு நினைக்காதீங்க. உங்க வீட்டுல இருக்கிற எல்லாரும் என்ன வந்து கூப்பிட்டு பார்த்தாங்க. எதுக்கும் நான் மசையிலன்னதும் உங்களை வச்சு நாடகம் ஆடிட்டு இருக்காங்க. அதுக்கு நீங்களும் இப்படி ஒத்துழைச்சிட்டு இருக்கீங்களே, இது உங்களுக்கே தப்பா தெரியல? இப்படி பண்ண உங்களுக்கு வெக்கமா இல்ல? அது எப்படிங்க எல்லாருமே ஒண்ணுமே தெரியாத மாதிரி நடிக்கிறீங்க? கூட்டு குடும்பம்னா உங்க ஒத்துமைய ஒரு பொண்ணை ஏமாத்தி அவ வாழ்க்கையை கெடுக்கிற விஷயத்துலதான் காட்டுவீங்களா?
அம்மா,
பார்வதி,
அண்ணி, அண்ணி, அண்ணி,
அவங்க உணர்ச்சி வசப்படுற மாதிரி எதுவும் சொல்லாதீங்கன்னு சொன்னல, பின்ன ஏன் இப்படி பண்ணீங்க?
மன்னிச்சிருங்க டாக்டர், இப்படி ஆகும்னு நாங்க கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல.
ஆமா டாக்டர், உண்மையிலே நாங்க இதை எதிர்பார்க்கல.
இப்படி ஆளாளுக்கு பொறுப்பு இல்லாம பதில் சொன்னா என்ன அர்த்தம்?
டாக்டர், எவ்வளவு செலவானாலும் பரவாயில்ல, எங்க அண்ணியை எப்படியாவது காப்பாத்துங்க டாக்டர்.
பணத்தை கொடுத்தா குணமாயிடுமா? என்ன பேச்சு பேசுறீங்க?
தப்பா எடுத்துக்காதீங்க டாக்டர். அக்காவுக்கு எதுவும் ஆயிடக்கூடாதுங்கிற வேதனையில தான் அவர் அப்படி பேசிட்டார்.
எல்லாம் அந்த காயத்ரியால வந்த வேணா. அப்ப அவங்க வீட்டுக்கு போய் அம்மாவோட உடல்நிலை பத்தி அவ்வளவு தூரம் எடுத்து சொல்லியிருக்காரு. இதெல்லாம் தெரிஞ்சிருந்தா இங்க வந்து இவ்வளவு தூரம் பண்ணிருக்கான்னா அவளுக்கு அவளுக்கு எவ்வளவு லஞ்சம் தந்திருக்கும்.
அண்ணி, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு அண்ணி.
கவலைப்படாத, அத்தைக்கு ஒண்ணும் ஆகாது.
சித்ரா, நீ வேணா அவளை கூட்டிட்டு வீட்டுக்கு போம்மா.
இல்ல, நான் போக மாட்டேன். நான் அம்மா கூட தான் இருப்பேன். காயத்ரி அண்ணி ஏன் அப்படி பண்ணாங்க?
அவ பழி வாங்கிட்டா. முதல்ல அம்மாவுக்கு சரியாகட்டும், அதுக்கப்புறம் இருக்கு அவளுக்கு.
விடுங்க அண்ணி, கோவத்துல ஏன் இதெல்லாம் பேசுறீங்க?
நீ சும்மா சித்ரா, படிச்சவ படிச்சவங்கல்ல, படிச்சவ எப்படி நடந்துக்குவா? எங்க அம்மாவோட உயிர் இப்ப ஊசலாடிக்கிட்டு இருக்கு. இவள மாதிரி பொண்ணுங்க நம்ம குடும்பத்துக்கே ஆகாது. வீட்டை விட்டு போனால அவ அப்படியே போகட்டும். இனி அவ நம்ம குடும்பத்துக்குள்ள வரவே கூடாது. என்ன மீறி அவ வீட்டுக்குள்ள வந்தா உண்டு இல்லைன்னு பண்ணிடுவேன். ராட்சசி அவெல்லாம் பொம்பளையா? அவளுக்கெல்லாம் மனசாட்சியே இருக்காதான்.
காயத்ரி, ஏ காயத்ரி, காயத்ரி வெளியில வா. காயத்ரி,
வாங்க மாப்ள, வாங்க உட்காருங்க.
நான் இங்க உட்கார்ந்து பேச வரலங்க. முதல்ல அவளை கூப்பிடுங்க.
யாரு மாப்ள?
அதான் தாலாட்டி சீராட்டி ரொம்ப புத்திசாலியா வளர்ந்துருக்கு உங்க புடிச்ச சொல்ல வரல, அவ்வளவுதான்.
வார்த்தையை அளந்து பேசுங்க. என் வீட்டுக்கு நீங்க அழையாத விருந்தாளியா வந்திருக்கீங்க.
ஏங்க தெரியுங்க, முதல்ல அவளை கூப்பிடுங்க. காயத்ரி, ஏ காயத்ரி,
மாப்ள, அவ உங்க அம்மாவை பாக்குறேன்னு ஹாஸ்பிட்டலுக்கு போனா இன்னும் அவ திரும்பி வரலையே.
இங்க பாருங்க, ஏற்கனவே குத்தி இருக்கு, மறுபடியும் குத்தாதீங்க. அவ உள்ளதா இருப்பா, கூப்பிடுங்க.
அவதான் இல்லைன்னு சொல்றாள்ல, போக வேண்டியதானே?
இந்த பாருங்க, நான் உங்ககிட்ட பேசல, நீங்க சும்மா இருங்க.
மாப்ள, கொஞ்சம் பொறுமையா உட்கார்ந்து பேசுங்க மாப்ள.
அம்மா, நான் இங்க ஒண்ணும் உட்காந்து விருந்து சாப்பிட வரல, உங்க பொண்ணை எச்சரிச்சுட்டு போலாம் தான் வந்திருக்கேன்.
ஏன் பொண்ணையா? எதுக்கு?
உங்க பொண்ணு எங்க அம்மா உயிரோட விளையாடி இருக்கா, கூப்பிடுங்க அவளை.
மாப்ள, நீங்க என்ன சொல்றீங்கன்னே புரியல, கொஞ்சம் புரியுற மாதிரி சொல்லுங்களேன்.
என்னமோ சொல்லுவீங்களே, உங்க பொண்ணு பெரிய இவ ஏதோ அதிகமா படிச்சு அது இதுன்னு சொல்லுவீங்களே, படிச்ச முறையா நடந்திருக்கா?
அவ படிச்சதுனாலதான் புத்திசாலித்தனமா உங்ககிட்ட இருந்து பிரிஞ்சிருக்கா.
பிரிஞ்சா போக வேண்டியதானே, எதுக்கு மறுபடியும் வந்து சாகடிக்கிறா?
யாரு யார சாகடிக்கிறாங்க? என்ன சொல்றீங்க மாப்ள?
உங்க பொண்ணுதான் அத்தை. ஏற்கனவே எங்க அம்மா உயிருக்கு போராடிட்டு இருக்காங்க. அவங்க கிட்ட போய் நானும் உங்க பையனை பிரிஞ்சுட்டோம் அது இதுன்னு சொல்லி அவங்கள மறுபடியும் சீரியஸ் ஆக்கிட்டா.
உண்மையைத்தானே பேசியிருக்கா, இதுல என்ன தப்பு இருக்கு?
என்ன தப்பு இருக்கா? ஏதாவது அதானே உங்களை மாதிரி தானே உங்க பொண்ணு இருப்பா. ஏங்க எங்க அம்மா உயிருக்கு போராடிட்டு இருக்காங்க, இந்த நேரத்துல போய் உங்ககிட்ட எனக்கு என்ன பேச்சு? எங்க அவ? ஏய் காயத்ரி,
மாப்ள நீங்க கொஞ்சம் பொறுமையா இருங்க மாப்ள.
எப்படிங்க பொறுமையா இருக்க முடியும்? கொஞ்சமாவது அறிவு இருக்காங்க அவளுக்கு? ஏங்க உடம்பு செய்தவங்க எப்படி பேசணுன்றது கூட உங்க பொண்ணுக்கு தெரியாது?
எல்லாம் தெரிஞ்சுதான் பேசியிருக்கா. நீங்க எதுக்கு இங்க வந்து ஒப்பாரி வச்சுக்கிட்டு இருக்கீங்க?
நான் நீங்க நீங்க பேசுறீங்க, நான் சொல்லிட்டேன். அப்புறம்
ஏங்க நீங்க கொஞ்சம் அமைதியா இருங்களேன். இது நம்ம பொண்ணோட வாழ்க்கை பிரச்சனைங்க.
பிரச்சனை தாங்க, ஆனா இது உங்க பொண்ணோட பிரச்சனை கிடையாது, எங்க அம்மாவோட உயிர் சம்பந்தப்பட்ட பிரச்சனை.
மாப்ள நான் சொல்றதை நீங்க நம்ப மாட்டீங்களா? காயத்ரி வீட்டுல இல்ல மாப்ள. அவ ஏதோ தெரியாம அப்படி பண்ணிருப்பா.
தெரியாமல ஒண்ணு கிடையாதுங்க, தெரிஞ்சதான் பண்ணிருக்கா. உங்க புருஷனும் உங்க பொண்ணு சேர்ந்து திட்டம் போட்டு இது பண்ணிருக்காங்க.
இந்த பிளான் பண்ணி கெடுக்கிறதெல்லாம் எங்க குடும்பத்துக்கு தெரியாது. உங்க குடும்பத்துக்கு வேணா அது கைவந்த கலையா இருக்கலாம்.
இந்த பாருங்க, இதுக்கு மேல நீங்க பேசுனீங்கன்னா அப்புறம் கடுப்பாயிடும் சொல்லிட்டேன். இது வரைக்கும் படிக்காத முட்டாள ஒரு ஏமாளியா தான் என்ன பார்த்திருப்பீங்க. எங்க அம்மாக்கு ஏதோ ஆச்சு அப்புறம் என்ன வேற மாதிரி பாப்பீங்க சொல்லிட்டேன்.
வந்தாச்சா? எப்ப வந்தீங்க? டீ தரட்டுமா? என்னங்க,
என்ன சொன்ன?
உங்களை தான் கூப்பிட்டேன், டீ தரட்டுமா?
ம்
சரியா போச்சு.
ஐயோ என்ன வெயில், என்ன வெயில். காரை ஏசி பண்ணுங்கன்னு சொன்னா ரெண்டு பெருசுங்களும் கேட்க மாட்டேங்குதுங்க. அப்பா என்ன மாப்பிள, தங்கச்சி உங்களுக்கு ஈவினிங் டிஃபனே தரலையா? நகத்தை கடிச்சு தின்னுட்டு இருக்கீங்க.
ஆமா, ஹாஸ்பிட்டல் இருந்தா வரீங்க. அம்மா எப்படி இருக்காங்க?
டாக்டர் சீரியஸ்னு தான் சொல்றாரு.
அந்த காயத்ரி மகா திமிர் பிடிச்சவ மாப்ள. அவ அத்தையை பார்க்க வந்ததுனால என்னெல்லாம் நடந்துச்சு பாத்தீங்களா?
தப்பு ஏன் மேலதான் மாமா.
என்ன மாப்ள சொல்றீங்க?
அதானே, நீங்க என்ன தப்பு பண்ணீங்க சொல்லுங்க? நீங்க என்ன தப்பு பண்ணீங்க?